பத்த வச்சே தெரியாது.
Vallalar அருளிச் செய்த வடிவுடையம்மன் மாணிக்க மாலை ஆறு முதல் பத்து வரை உள்ள பாடல்கள். உன்னேர் அருள் தெய்வம் காணேன் மனத்தும் உரைக்கப்படாப் பொன்னே அப்பொன்னற்புத ஒளியே மலர்ப்பொன் வணங்கும் அன்னே எம் ஆருயிர்க்கோர் உயிரே ஒற்றி அம்பதிவாழ் மன்னே ரிடம் வளர் மின்னே வடிவுடை மாணிக்கமே. கண்ணே அக்கண்ணின் மணியே மணியில் கலந்தொளிசெய் விண்ணே வியன் ஒற்றியூர் அண்ணல் வாமத்தில் வீற்றிருக்கும் பெண்ணே மலை பெறும் பெண்மணியே தெய்வப் பெண்ணமுதே மண்ணேயம் நீத்தவர் வாழ்வே வடிவுடை மாணிக்கமே. மலையான் தவம் செய்து பெற்ற முத்தே ஒற்றி வாழ் கனகச் சிலையான் மணக்க மணக்கும் தெய்வீகத் திருமலரே அலையான் மலிகடல் பள்ளி கொண்டான் தொழும் ஆரமுதே வலையான் அருமை மகளே வடிவுடை மாணிக்கமே. காமம் படர் நெஞ்சுடையோர் கனவினும் காணப்படாச் சேமம் படர் செல்வப் பொன்னே மதுரச் செழுங்கனியே தாமம் படர் ஒற்றியூர்வாழ் பவளத்தனிமலையின் வாமம் படர் பைங்கொடியே வடிவுடை மாணிக்கமே. கோடா அருட்குணக்குன்றே சிவத்தில் குறிப்பிலரை நாடாத ஆனந்த நட்பே மெய்யன்பர் நயக்கும் இன்பே வீடா திருவொற்றிப் பெம்மான் இடஞ்செய் பெருந்தவமே வாடா மணிமலர்க் கொம்பே வடிவுடை மாணிக்கமே.